ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நான் வயல் வந்தேன். வயலில் பார்த்தீங்கன்னா வந்த சமயத்தில் மழை வந்துடுச்சு பாருங்க. ஆனால் கொஞ்சம் மிதமான சாரல் மழை தான், பட் இருந்தாலும் காற்று ஓவராக இருந்துச்சு. அதில் ஒரு என்ன விஷயம் பார்த்தோன்னா, எங்கள் கோழி எல்லாம் ஒன்றா பார்க்குறேன். பாருங்கள், மழைக்கு அதுக்கும் குளிருக்கு குளிருதுன்னு சொல்லிட்டு எல்லாம் கொட்டா உள்ளே வந்துடுச்சு. அங்கே கூண்டு இருக்குது, அந்த கூண்டு உள்ளே ரெண்டு இருக்குது, அங்கே சுண்டக்காய் செடி கீழே ரெண்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் நாங்கள் வளர்க்குற கோழி. எல்லாம் கொட்டாக்குள்ளே வந்துருச்சு. மீதி மட்டும்தான் இருக்கிறது, மீதியெல்லாம் வெளியில் இருக்குது. இவர் தான் எங்கள் தலைவர் சேவல். இவங்க இந்த கோழிக்கெல்லாம் லீடர் இவர் தான். நான் நிற்கிறதுலே பாருங்கள் எவ்வளோ கம்பீரமாக நிற்கிறாருன்னு. இவங்களுக்கெல்லாம் நிறைய பேர் வச்சுருக்கேன் நான். ரெண்டு ரெண்டு டீமாக இருக்காங்க, ரெண்டு டீம் மூணு டீமாக இருக்காங்க. அவங்கவுங்க கூண்டு உள்ள வந்து கங்குல்ஸ் டீம் வந்து தங்கிடுவாங்க, மீதி எல்லாம் மேலே தான் தங்குவாங்க. இருந்தாலும் இப்போ தான் எல்லாரையும் ஒன்றா பார்க்க முடியுது. அப்போவும் சில கோழிலாம் அங்கே மரத்துக்கடியில் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் நாட்டுக்கோழி பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இதுதான் நம்ம வயல், நம்ம கொட்டா, மாடு கட்டுற இடம் இது. சும்மா மழைக்கோசரம் உட்காந்துன்னு இருக்கோம்.
ரெண்டு பேரும் தான்.
கிளைமேட் நல்லா இருக்குது, ஆனால் வெளியில் போக முடியல, சாரல் மழை பெஞ்சிட்டே இருக்குது.
அங்கேயே இன்னொரு பெட் அட்மிட் பண்ணோம். அங்கேயே இன்னொரு பெட் போடணும்.
உங்களுக்கு யாருக்கெல்லாம் என்னுடைய வீடியோ பிடிச்சிருக்கோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.